Hi friends, welcome back to our channel. நம்ம ஒரே மாதிரியான குழம்பு செஞ்சால் செய்கிற நமக்கும் ரொம்பவே போர் அடிக்கும், சாப்பிட்றவங்களுக்கும் பார்த்திங்கன்னா ரொம்பவே ஒரே மாதிரியான சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடித்து போயிருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான வெஜ் கறி குழம்பு தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இன்றைக்கி புதுமையான சுவையில் ரொம்பவே டேஸ்ட் சூப்பராக இன்றைக்கி செய்ய போகிறோம். அதை எப்படி செய்யலான்றதை நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நீங்கள் பர்ஃபெக்டான இந்த குழம்பு ரெடி பண்ண முடியும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை ஓகே பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனல் அப்லோட் பண்ணுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இப்போ நம்ம குழம்பு செய்வதற்கு ஒரு 50 கிராம் போல் மீல் மேக்கர் எடுத்துருக்கோம். இதை ஒரு டைம் வாஷ் பண்ணி தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி சேர்த்து நம்ம ஸ்டவ்வில் வச்சிடலாம். ஸ்டவ்வில் வச்சு தண்ணி கொதிக்கட்டும். ரொம்ப நேரம் அது வேக வைக்க விட வேண்டாம். அது ஹீட்டில் வச்சிங்கன்னா அது நல்லா சாஃப்ட் ஆகும் அப்படின்றதுக்காக தான் நம்ம லைட்டாக ஒரு கொதி கொதிச்சோன்னே இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு மூடி விட்டுடுங்க. ரொம்ப நேரமாக அப்படியே தண்ணியிலே விட்டுடக்கூடாது. ஒரு 5 மினிட்ஸ் இருந்தால் போதும். இப்போ நம்ம இதை அதோடு நம்ம கொஞ்சமாக பச்சை தண்ணி ஊற்றி நல்லா அதை தண்ணியெல்லாம் நல்லா பிழிஞ்சு எடுத்துருங்க. இந்த மாதிரி பார்த்திங்கன்னா அந்த சுடு தண்ணியெல்லாம் ஃபில்டர் பண்ணி எடுத்துகிட்டு கொஞ்சமாக நார்மல் வாட்டர் ஊற்றி இந்த மாதிரி தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப நேரமும் நீங்கள் மீல் மேக்கரை தண்ணியிலே ஊற வைக்கக்கூடாது. அது பார்த்திங்கன்னா தனித்தனியாக பிரிஞ்சு வந்துடும். ரொம்ப ஊறிடுச்சுன்னா ஒரு 5 மினிட்ஸ் ஊறினதுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா நம்ம தண்ணியெல்லாம் வடித்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இதெல்லாம் நம்ம வடித்து எடுத்துட்டோம். இதுக்கு தேவையான நம்ம மசாலா ஆட் பண்ணிக்கலாம். சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு, சின்ன ஸ்பூனால் நம்ம இன்றைக்கி சேர்க்குறோம். அதிகமான அளவு சால்ட் ஆட் பண்ணிடாதீங்க. 1.5 ஸ்பூன் சேர்த்திங்கன்னா போதும். 1.5 டேபிள் ஸ்பூன். கொஞ்சமாக மஞ்சள் தூள் ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. தனி மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. தனி மிளகாய் தூள். இதோட நம்ம 1 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் ஆட் பண்ணிக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுடுங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ இது மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ஊறட்டும். இந்த ஸ்டேஜில் நம்ம இப்போ குழம்பு ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். இது நல்லா ஊறட்டும். இந்த மசாலாவோட நல்லா ஊறினா தான் குழம்பும் பார்த்திங்கன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுக்கலாம். ஒரு 7 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. நம்ம எப்போவுமே ஒரே மாதிரியான குழம்பு செஞ்சால் சாப்பிட்ற நமக்கே ரொம்பவே போர் அடித்து போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள், ரொம்பவே டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம ஆயில் சேர்த்து ஆயில் ஹீட் ஆனது பிரியாணியிலே ஒன்று, கொஞ்சமாக சோம்பு, பட்டை, கிராம்பு ஒரு 3 சேர்த்துக்கோங்க. சேர்த்து இது பொரிஞ்சதும் கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். நீளமாக கட் பண்ணி சேர்த்துருக்கோம் வெங்காயம். பொடியாக நீங்கள் கட் பண்ண வேண்டியதில்லை, இதெல்லாம் நம்ம வதக்கி அரைக்க தான் போகிறோம். பெருசாகவே நீங்கள் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சோம்பு, பட்டை, பிரியாணி இலை, கிராம்பு இதை தான் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ வெங்காயமும் ரொம்ப வதக்க வேண்டியதில்லை, நீங்கள் லைட்டாக ப்ரௌனாக வதங்கினா போதும். இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ இது கூடவே நம்ம பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். சின்ன சைஸில் ஒரு 4 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். சேர்த்து கொஞ்சம் வதங்கட்டும்.
இப்போ இது கூட நம்ம ஒரு பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலைகளை சேர்த்துக்கோங்க. சேர்த்து லைட்டாக வதக்குனிங்கன்னா போதும், ரொம்ப வதக்க வேண்டியதில்லை. இப்போ இது கூட நம்ம தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதோட நம்ம தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் நம்ம இந்த அளவு எடுத்துருக்கோம். சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. தேங்காய் சேர்த்து ரொம்ப வதக்க வேண்டியதில்லை, லைட்டாக வதக்குனிங்கன்னா போதும். அவ்வளோதான். இப்போ இது நல்லா வதங்கிருச்சு. இந்த அளவு வதங்குனிங்கன்னா போதும். சும்மா லைட்டாக ஒரு கிளறு கிளறுனிங்கனாவே போதும், ரொம்ப வதக்க வேண்டியதில்லை. தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் இப்போ இதை நம்ம ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இந்த குழம்பு சாதத்துக்கு மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். உண்மையிலே நீங்கள் கறி வாங்கி குழம்பு செஞ்சிங்கன்னா எந்த டேஸ்ட்டில் இருக்கும் அதே மாதிரியான டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ நம்ம ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சு ஆயில் சேர்த்துக்கலாம். அதேமாதிரி பிரியாணி இலை, சோம்பு, பட்டை, கிராம்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது நம்ம தாளிக்கிறதுக்காக சேர்க்குறோம். சேர்த்து இது பொரிஞ்சதும் பொடியாக கட் பண்ணி வச்சுருந்த 3 வெங்காயம் அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌனாக வதங்கட்டும். நம்ம கொஞ்சமாக வெங்காயம் அந்த மசாலாலாம் அரைச்சி சேர்க்கும்போது பார்த்திங்கன்னா குழம்பு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், நல்லா திக்காகவும் இருக்கும், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நீளமாக கட் பண்ணி வச்சுருந்த 2 பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அது நல்லா கோல்டன் ப்ரௌனாக வதங்கட்டும். இப்போ இதோடு நம்ம தக்காளி இந்த அளவு எடுத்திருக்கோம். ஒரு 7-8 தக்காளி போல் எடுத்துருவோம். கட் பண்ணி நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். தேவையான கல்லுப்பும் சேர்த்துக்கோங்க தக்காளியோடவே. சேர்த்து இந்த மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வெங்காயமும் பாருங்கள் நல்லா கோல்டன் ப்ரௌனாக வதங்கிருச்சு. இப்போ இது கூட நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசம் போகிற வரையும் லைட்டாக வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்ததுக்கப்புறம் நீங்கள் கைவிடாமல் கலந்து விட்டுக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிக்க ஆரம்பிச்சிரும். ஸோ இப்போ பாருங்கள், இது நல்லா கலந்து விட்டுட்டோம். இஞ்சி பூண்டு பச்சை வாசம்லாம் போய் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த தக்காளி பேஸ்ட்டையும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ப்ரௌனாக வதக்குனிங்கன்னா தான் குழம்பு டேஸ்ட் நல்லாயிருக்கும். நம்ம பிரியாணி இந்த மாதிரி நான்வெஜ் ஐட்டம்லாம் செய்யும்போது நீங்கள் வெங்காயம் நல்லா ப்ரௌனாக வதக்கி செஞ்சிங்கன்னா டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த தக்காளி பேஸ்ட்டையும் ஆட் பண்ணிக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம நல்லா அந்த சேர்த்த ஆயிலெலாம் பிரிஞ்சு வந்து தக்காளி நல்லா சுருண்டு வதங்கி வரணும். அந்த ஸ்டேஜ் வரையும் நல்லா வதக்கிக்கோங்க. ஸ்டவ் வந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வதக்கி வச்சுருந்தா அந்த மசாலாவும் அரைச்சிட்டு வந்துடலாம்.
இப்போ இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். ரொம்ப நைஸாகவும் இல்லாமல் ரொம்ப கொரகொரப்பான இல்லாமல் லைட்டான அந்த கொரகொரப்பு பதத்தில் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம சேர்த்த தக்காளி நல்லா வதங்கி சேர்த்த எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. ஸோ இந்த ஸ்டேஜ் வரையும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ தக்காளி நல்லா இந்த ஸ்டேஜ் வதங்கினதுக்கப்புறம் நம்ம குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம பச்சை மிளகாய் மசாலா அரைக்கிறதுக்கும் சேர்த்துருக்கோம், வதக்கிறதுலையும் சேர்த்துருக்கோம். அதுக்கேற்ற மாதிரி பார்த்து காரம் சேர்த்துக்கோங்க. நம்ம இன்றைக்கி குழம்பு மிளகாய் தூள் ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறோம். நம்ம இன்றைக்கி எடுத்திருக்க அளவுகளுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இது ரொம்ப கரெக்டான அளவாக இருக்கும். காரம் ரொம்ப அதிகமாகவும் இருக்காது, கம்மியாகவும் இருக்காது, மீடியமான அளவாக இருக்கும். ஸோ உங்களுக்கு காரம் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக வேணும்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கோங்க. இது நம்ம வீட்டிலே ப்ரிப்பேர் பண்ண மிளகாய்த்தூள். எந்த குழம்பு செஞ்சிங்கனாலும் டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு அந்த பச்சை வாசம் போனதுக்கப்புறம் தண்ணி கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம்.
இப்போ
மிக்ஸ் பண்ணி ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. அது நல்லா கொஞ்சம் கொதிச்சு வரட்டும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுக்கோங்க. கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம மீல் மேக்கரை சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக பொரித்து எடுத்துக்கலாம். நம்ம மசாலா சேர்த்து வச்சுருந்தா அந்த மீல் மேக்கரை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பொரித்து எடுத்துக்கோங்க. இப்போ ஆயில் ஹீட் ஆகிடுச்சு. நம்ம கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ரொம்ப நீங்கள் ட்ரை ரோஸ்ட்டாக பண்ண வேண்டியதில்லை, நம்ம குழம்புல சேர்த்து தான் செய்ய போகிறோம். அதனால் ரொம்ப ட்ரை ரோஸ்ட் பண்ண வேண்டியதில்லை. லைட்டாக ரோஸ்ட் பண்ணிங்கன்னா போதும். நம்ம இந்த மசாலாலாம் பிரிஞ்சு வராமல் இருக்கிறதுக்காக தான் லைட்டாக ரோஸ்ட் பண்ணி போடுறோம். ரோஸ்ட் பண்ணி போடும்போது பார்த்திங்கன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே கறி சுவையில் கறி குழம்பு சாப்பிட்டா நமக்கு எந்த டேஸ்ட் கிடைக்குமோ அதே டேஸ்ட்டில் இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்கள் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது நல்லா கொஞ்சம் ரோஸ்ட் ஆகிடுச்சு. இதை எடுத்துடலாம். இந்த அளவுக்கு ரோஸ்ட் பண்ணிங்கன்னா போதும். இப்போ இது ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ குழம்பும் பாருங்கள் கொஞ்சம் கொதிக்க வர ஆரம்பிச்சிருக்கு. நம்ம பொரிச்ச அந்த மீல் மேக்கரையும் இதோடு சேர்த்துக்கலாம். மீல் மேக்கர் சேர்த்து ஒரு 5 மினிட்ஸ் நல்லா அதோடு நல்லா குக் பண்ணிக்கோங்க. அந்த மசாலாவோடு நல்லா இந்த மீல் மேக்கர் நல்லா மேட்ச் ஆகட்டும். ஒரு 5 மினிட்ஸ் நல்லா குக் பண்ணிவிடுங்க. இப்போ இது பாருங்கள் நல்லா கொதிச்சிச்சு. ஒரு 5 மினிட்ஸ் ஆகிடுச்சு. நம்ம சேர்த்த மீல் மேக்கரோட அந்த மசாலாலாம் நல்லா மேட்ச் ஆகிடுச்சு. நீங்கள் மீல் மேக்கரை அப்படியே சேர்த்திங்கன்னா ரோஸ்ட் பண்ணாமல் இந்த மசாலாலாம் சேர்த்து ரோஸ்ட் பண்ணாமல் அப்படியே சேர்த்திங்கன்னா குழம்பு நல்லாவே இருக்காது. டேஸ்ட்டும் அந்த அளவுக்கு நல்லாயிருக்காது. மீல் மேக்கரும் பார்த்திங்கன்னா நமக்கு சாப்பிடும்போது ஒரு மாதிரி சப்புன்னு இருக்க மாதிரி இருக்கும். ஸோ இந்த மெத்தடில் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு கறி சுவையில் ரொம்பவே டேஸ்ட் பர்ஃபெக்டாக கிடைக்கும். ஸோ இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்தா அந்த மசாலா பேஸ்ட்டையும் ஆட் பண்ணிக்கலாம். சேர்த்து கொஞ்சமாக மிக்சி ஜாரில் தண்ணி சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க.
சப்பாத்தி, தோசைக்கெலாம் கொஞ்சம் திக்காக இருந்தால் நல்லாயிருக்கும். சாதத்துக்கு அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு எந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக இருக்குமோ அதுக்கேற்ற மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ மசாலா பேஸ்ட்டு சேர்த்து நல்லா நம்ம கலந்து விட்டுட்டு ரொம்ப நேரம் கொதிக்க விடாதீங்க. நல்லா சலசலன்னு ஒரு டைம் கொதிச்சாவே போதும். இப்போ பாருங்கள், நல்லா சலசலன்னு கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம மல்லி இலைகளை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கறி சுவையில் ரொம்ப பர்ஃபெக்டான புதுவிதமான நம்ம இந்த குழம்பு ரெடி பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த அளவுகளோடு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு டைம் செஞ்சு பார்த்தீங்கன்னா திரும்ப திரும்ப இந்த மெத்தடில் செய்வீங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த அளவுக்கு பர்ஃபெக்டான கறி குழம்பு சுவையில் இருக்கும். நம்ம சாதத்துக்கு ஒரு குழம்பு, இட்லி, தோசை, சாதம், சப்பாத்திக்குன்னு தனித்தனியாக செய்ய வேண்டியதில்லை. எல்லாத்துக்குமே பக்காவாக மேட்ச் ஆகக்கூடிய இந்த ரெசிபியை கண்டிப்பாக இந்த அளவுகளோடு ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணிவிட்டு அவங்களுக்கு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா, இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை ஓகே பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனல் அப்லோட் பண்ணுற cooking video, devotional tips, beauty tips, rangoli designs பல யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த வீடியோவோட நோட்டிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். Okay friends, thank you.